இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் சிவபெருமான் என்னையும் ஆட்கொள்வாரா அப்படின்னு பாடியிருப்பாரு. எப்படி எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்குதோ அது மாதிரி இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் மறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி கொன்றை பூவுக்குள்ள தேனை எடுக்கிறதுக்காக அந்த பூவை சுத்தி வண்டுகள் ரிங்காரமிட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட கொன்றை பூ மாலை அணிந்த நம் சிவபெருமான் எல்லாவற்றிலும் நடுவாய் கீழாய் மேலாய் இப்படி எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. அவனே உலகம். இந்த உலகத்துல அழிகின்ற பொருட்கள், அழியாமல் இருக்கின்ற பொருட்கள், சிதைகின்ற பொருட்கள், முழுமையா இருக்கிறது, பிரித்தறிய முடிகிறவைகள், பிரித்தறிய முடியாதவைகள், இப்படி எல்லாவற்றிலும் அவரே நீக்கமற நிறைந்திருக்காரு. அப்படிப்பட்ட சிவபெருமான் அன்பால் அழைப்பதற்குரிய ஆற்றல் இல்லாத என்னையும் அன்பு நிறைந்த அடியார்களை கூவி அழைத்து ஆட்கொண்டது மாதிரி என்னையும் அவன் ஆட்கொள்வாளாம் அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் கொள்ளும் கிள் எனை அன்பரில் கூய் பனிகள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாழும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.